ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ ஒரு நாள் ஃபுல்லாக ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. உங்களை சிக்கன் முடிச்சு விட்டுடலாம். அடுத்த கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ.
ஏன் நண்பா, வெயில் கொளுத்தது இல்ல?
அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போய் கிடக்கு. ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்பா வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
ஏய், நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
ஏன் எருமை மாதிரி இருக்கவன் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டானா?
அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். சளி.
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் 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 பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
தம்டி கும்டி தம்டி கும்டி தம்டி கும்டி கும்டி தம்டி கும்டி தம்டி தம். ஐயா, நம்ம தம்டி சாப்பிட்டீங்கன்னா கண்ணு பளிர் தெரியும், காது கண்ணீர் கேட்கும், நாடி நரம்பெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்கும்.
இந்த ஐஸ் சாப்பிட்டா உடம்பு கூலாகும், மூளை சூடு தணியும்.
ஐயா, நம்ம தம்டியில கபம் பித்தம் வாதத்தை போக்கக்கூடிய மூலிகை மருந்து கலந்துருக்கு. இதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சீங்கன்னா வியாதி எல்லாம் பட்டக்கு பட்டக்குன்னு போகும். ஐசாடா விக்கிற முட்டை ஐயாவை வச்சிருக்க ஐஸ் சாக்கடை தண்ணியில தயார் பண்ணது. அதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வாந்தி ரத்த பேதி வந்து ரோட்ல அனாதையா செத்து கிடப்பீங்க.
ப்ரோ இப்போ பேச போகிறேன்
தாய்மார்களே ஜாக்கிரதை. போடு போடு.
ப்ரோ. இந்த டாஸ்க் வெறும் முடிஞ்சிட்டு இது போய் 5 நம்மளால் திங்க முடியல, போயிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் போய் 5 நம்ம கொடுத்துடலாம். சிக்கன் முடிச்சாச்சு. அடுத்த டாஸ்க் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ.